இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சொல்லியிருந்தேன் 82,100 கால் ஆப்ஷன் வந்து 100 ரூபா வரையும் மெல்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது 100 ரூபா நோக்கி வந்துட்டு இருக்கா? புட் ஆப்ஷனோட பிரீமியம் நான் சொல்கிறேன் பாருங்க, இது 360 ருபீஸ்க்கு மேலே 400 ருபீஸ் வரையும் அட்டாக் ஆகும். நீங்கள் பார்த்துட்டே இருக்க பிரீமியம் எப்படி இன்க்ரீஸ் ஆகுதுன்னு. இதெல்லாம் நான் எப்படி ப்ரிடிக்ட் பண்ணுறேன் அப்படின்ற விஷயங்கள் ரகசியம் இருக்குது ப்ரோ. அது இத்தனை வருஷம் உழைப்புகள் இருக்குது. ஓகேங்களா? மார்க்கெட்டில் இத்தனை வருஷம் ஆயிடுச்சு எனக்கு. எனக்கு ஆப்ஷனில் மட்டுமே இத்தனை வருஷம் ஆயிருக்கு. இந்த 400 ப்ரைஸ் ஏன் சொல்லியிருக்கேன்? எல்லாரும் பயந்துட்டு இந்த ரெட் கலர் கேண்டலை பார்த்து பயந்து போயிடுவாங்க. இந்த ரீட்டர்ஸ் கேண்டலை பார்த்து பயந்து ஓடிடுவாங்க, எக்ஸிட் போயிடுவாங்க, இருக்கிற ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு போலான்னு. பெரிய ப்ராஃபிட்டை அவங்க மிஸ் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? சிங்கிள் கேண்டல் எவ்வளோ பெருசு போட்டிருக்கு பாருங்க. சிங்கிள் இதுக்கு பாருங்க, இங்க டக்குன்னு அடிச்சுட்டு ரீடெஸ்ட் பண்ணுவான். இங்க பாருங்க, இந்த பிரீமியம் ஷார்ப்பா அந்த 400 ருபீஸை நோக்கி போகும். போயிட்டு இருக்கா 370. இது டெஃபினெட்ல 400 ருபீஸ் அட் பண்ணும். இது 100 ருபீஸை வந்து டச் பண்ணியே தீரும். இது புட்டா கால் ஆப்ஷனோட பிரீமியம். நான் மெல்ட்டிங்கும் சொல்லிட்டு இருக்கேன், நான் பிரீமியம் மூவ்மெண்ட்டும் சொல்லிட்டு இருக்கேன். இண்டெக்ஸ்ல எது வரையும் போகும்னு எனக்கு தெரியும். கால் ஆப்ஷனோட பிரீமியம் அடுத்த கேண்டல் என்ன செய்ய போகுதுன்ற வரையும் நான் மெல்ட் பண்ணி அந்த இடத்துல ப்ரிடிக்ட் பண்ணி பர்ஃபெக்ட் என்ட்ரி ஒரு எக்ஸிட். இன்னைக்கு பாருங்க 232ல என்ட்ரி. நீங்க பயப்படாம ஹோல்டு பண்றீங்கன்னா 400 ருபீஸ் வரையும் ஹோல்டு பண்ண கூடாதா? ஒரு அடிச்சிச்சா டார்கெட் டன்னா? 400 ருபீஸ் மேல போயிட்டு இருக்கு சார். நான் சொன்னேன் இல்லையா, 100 ரூபா வரையும் மெல்ட் ஆகணும். மெல்ட் ஆயிட்டு இருக்கா? வந்துடுச்சா? இப்போ போயிட்டு இருக்கு எவ்வளோ? 420, 420 ரூபா போயிட்டு இருக்கு. ஹையஸ்டா 420 ரூபாய்க்கு மேல ப்ராஃபிட் புக்கிங். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் 450 ருபீஸ் வரையும் இந்த டார்கெட் வந்து அச்சீவ் பண்ணும். 450 ருபீஸ் வரையும் இந்த டார்கெட் அச்சீவ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. இங்க பாருங்க, எத்தனை டார்கெட் பாருங்க, எத்தனை புள்ளிகள் கொஞ்சம் நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா வியந்து போயிடுங்க. இப்போ இந்த லட்சுமி கொடுக்கும்போது கூரையை பிச்சுட்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இப்போ மூவ் பண்ணி இருக்கக்கூடிய விஷயங்கள் பாருங்க. 195 points, 195 points. என்னோட டார்கெட் எங்க சொல்லியிருக்கேன்? 450, 450 வரையும் இது மூவ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. 222 புள்ளிகள். இதை விட ஸ்கேல்பிங் என்ன சார் வேணும்? இதை விட ஸ்கேல்பிங் அல்டிமேட்டான ஸ்கேல்பிங் எங்க இருக்கு சொல்லுங்க? ஸ்கேல்பிங்ல இந்த என்ட்ரி லெவலும் எக்ஸிட் லெவலும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு சேனல் இது rading with raj மட்டும்தான். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க நிறைய பேர் ஜாயின் பண்ணணும்னா மார்னிங் டெய்லி கிரீன் ஆப்ஷன் இருக்கும், மெம்பர்ஷிப்ல போய் ஜாயின் பண்ணுங்க. அடிச்சிச்சா சார்? 450 ரூபா, 450 ரூபா ஷார்ப்பா அடியா, 450 ரூபா ஷார்ப்பா அடிச்சிச்சா? முடிச்சா கதை? எவ்வளவு point? Premium is 3x bro, 3x premium வந்து 3xக்கு மேல. ஓகேங்களா? என்னமா எகிரிது தெரியுங்களா பிரீமியம்? இந்த விஷயங்கள் பொறுத்தவரையும் என்னோட ஸ்ட்ராட்டஜியில கூடிய விரைவில் நான் கொண்டு வரேன். எஸ்எல் ஹண்டிங் ஸ்ட்ராட்டஜி இது. இந்த ஸ்ட்ராட்டஜியை நான் டைமண்ட்ல கொடுத்துருக்கேன், கத்துக்கோங்க, போய் கத்துக்குங்க. நான் 100 ருபீஸ் இன்னும் தொடவே இல்லை. இங்க பாருங்க, இந்த பிரீமியம் 100 ருபீஸை தொடும். 100 ருபீஸை ஒன் டைமா அவன் தொடுவான். அதுக்கு முன்னாடி இவன் 500 ருபீஸை கிராஸ் ஓவர் பண்ணுவான். 450 அடிச்சுட்டானா இவன் 500 ருபீஸை கிராஸ் பண்ணுவான்.
புரியுதுங்களா? நான் இந்த லெவல்ஸ் எல்லாம் எப்படி குறிக்கிறேன், இந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்றதை ஸ்ட்ராட்டஜில கொண்டு வர போறேன் கூடிய விரைவில். அட்வான்ஸ் மெத்தட் ஸ்ட்ராட்டஜி அது கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஜாயின் பண்ணுங்க. என்னுடைய என்ட்ரி லெவல் எக்ஸிட் லெவலும் ஓகே. இல்லைன்னா நீங்க டைமண்ட்லேயே இட்டு இந்த ஸ்ட்ராட்டஜியை நான் ஷார்ட்டாக கொடுத்துருப்பேன், டைமண்ட்ல நீங்க போயிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை மார்னிங் ட்ரேடரோட சேர்ந்து நீங்க ட்ரேட் பண்ணணும் அப்படின்றவங்க, ட்ரேடிங் கத்துக்கணுன்றவங்க morning daily green membership miss பண்ண வேண்டாம் சார். 300 பாயிண்ட் 250 பாயிண்ட்ஸ் எப்படி சார் ஸ்கேல்பிங்? நேற்று அதே மாதிரி தான் சார், அதுக்கு முன்ன நாள் அதே தான் கொடுத்தோம்னா நான் சின்ன சின்ன எஸ்எல் கொடுக்குறோம். ஆனால் நம்ம டார்கெட் எப்படி போகுது பார்த்தீங்களா? புட் சைடுக்கான ப்ரீமியம் மட்டும் தான் ஸ்ட்ராங்காக மூவ் போடணும்னு நான் அடிச்சே சொன்னேன். ஃப்ரீ மெம்பர்ஷிப்ல போய் கமெண்ட்ஸை பாருங்க, நான் போஸ்ட் பண்றேன் பாருங்க, அவங்க எவ்வளோ ப்ராஃபிட் பண்றாங்க, எவ்வளோ இன்பமா இருக்காங்க அப்படின்ற விஷயங்களை உங்களுக்கு தெரிய வரும். Okay, thank you so much. இது உங்கள் rading with raj. Join பண்ணுங்க. Morning daily green. Bye bye, thank you. 82,100 உடைய புட் ஆப்ஷன் 232 ரூபாயில நம்மளுக்கு என்ட்ரி கிடைச்சிச்சு. இப்போ 250 ரூபா போயிட்டு இருக்கு. First target 261, second target 295. Okay, 261 அடைய போது. ஸ்டாப் லாஸ் ட்ரையல் பண்றதுக்கு ரெடியா இருங்க. 70 ருபீஸ் போயிட்டு இருக்கு. 270 ரூபாய், 270 ரூபாய். ஃபர்ஸ்ட் டார்கெட் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஹிட் ஆயிடுச்சு. செகண்ட் டார்கெட் 295, அதை நோக்கி போயிட்டு இருக்கு. Okay, second target done, second target done, second target done ஆயிருக்கு. ஹோல்டு பண்ணுங்க சார் சொல்லியிருக்கேன், ஹோல்டு பண்ணுங்க. 361 ரூபாய் வரையும் நான் பின் டிராப்ல சொல்லுவேன், அடிச்சு போகும். 362 ரூபாய் ஷார்ப்பா அடிப்பான். ரெண்டாவது target hit, second target perfect level hit ஆயிடுச்சு. தேர்ட் டார்கெட்டை நோக்கி போயிட்டு இருக்கான். மூணாவது டார்கெட்டை நோக்கி போயிட்டு இருக்கான். செகண்ட் டார்கெட், மூணாவது டார்கெட் ஹோல்டு ஹோல்டு பண்ணுங்க. 362 ரூபாய் வரையும் அவன் ஷார்ப்பா அடிக்கணும். 362 ரூபாய், அது அட்லீஸ்ட் 400 ரூபாய் வரையுமாவது போகும். போயிட்டு இருக்கான். 312, 312 ஷார்ப்பா ஹோல்டு பண்ணுங்கன்னா ஹோல்டு பண்ணுங்க. நான் தைரியம் கொடுக்குறேன் இல்லையா உங்களுக்கு? ஷார்ப்பா ஹோல்டு பண்ணுங்க. கால் ஆப்ஷன் 100 ரூபாய் வரையும் மெல்ட் ஆகும். 100 ரூபாய் வரையும் அது மெல்ட் ஆகும். புட் ஆப்ஷன் 362 ரூபாய் வரையும் போகும். இந்த மாதிரி லைவ்ல யார் சார் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றாங்கன்னு கமெண்ட் பண்ணி மட்டும் சொல்லுங்க சார். லைவ்ல என்ட்ரி லெவலும் எக்ஸிட் லெவலும் யார் சொல்ல முடியும் அப்படி நான் மட்டும் தான் சொல்றேன்னா யூனிக்கா இருக்கானான்ற கண்டிப்பா கமெண்ட் பண்ணி சொல்லுங்க ப்ளீஸ். சூப்பர், அருமையா போயிட்டு இருக்கு, சூப்பரா போயிட்டு இருக்கு. ஆகும். புட் சைடுக்கான பிரீமியம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, 362 ரூபாய் அடையும். அது 400 ரூபாய் வரையும் போறதுக்கான சான்சஸ் இருக்கு. ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. எக்ஸிட் பண்றவங்க 362 ரூபாயில எக்ஸிட் ஆயிடுங்க. ஓகே, இது இறங்காது. புட் சைடுக்கான பிரீமியம் இன்க்ரீஸ் ஆகும், பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். வெயிட் பண்ணுங்க. நான் வெயிட் பண்ண சொல்றேன்னா ஒரு காரணம் இருக்கும்.
315. Come on, only one spike தேவை. இங்கிருந்து அட்லீஸ்ட் ஒரு 50 பாயிண்ட்ஸ் மூவ் பண்ணணும். ரெண்டு டார்கெட் ஹிட் ஆயிருக்கு சார். 232 ரூபாயில இருந்து இப்ப போயிட்டு இருக்குது 315, 320 ரூபா போயிட்டு இருக்கு. இது 362 ரூபா வரையும் போகணும். காலுக்கான பிரீமியம் 100 ரூபாய் வரையும் மெல்ட் ஆகணும் சொல்லியிருக்கேன். 100 ரூபாய் வரையும் கீழே விழும் காலுக்கான பிரீமியம். அதுக்குள்ள பார்க்கும்போது புட்டுக்கான பிரீமியம் 362 ரூபாய் ஈஸியா அடிச்சிரும். Clear sir? Comment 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 பண்ணுங்க. 2K அதுக்குள்ள ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டீங்களா? Super super. 313. Come on. 320. Sir profit booking ரெடியா இருங்க. பிக் சைஸ் கேண்டல் அடிப்பான், 400 ரூபாய் வரையும் போகும். 330, 340, 330 ரூபா போயிருக்கான். 332 ரூபா வரையும் போயிருக்கான். 360, இன்னும் 30 பாயிண்ட் மூவ் பண்ணணும் அவன். இன்னும் 30 புள்ளிகள் மூவ் பண்ணணும். புட் சைடுக்கான மெல்டிங் கேண்டல் பொறுத்தவரையும் இன்னும் 50 புள்ளிகள் மெல்ட் ஆகணும் அவன். அவன் மெல்ட் ஆகணும். புட் சைடு கால் சைடுக்கான பிரீமியம், புட் சைடுக்கான பிரீமியம் இன்க்ரீஸ் ஆகணும். கமான், டார்கெட் லெவல நோக்கி போயிட்டு இருக்கு. புக் பண்றவங்க போதும் சார் எனக்கு அப்படின்றவங்க புக் பண்ணிட்டு வெளியே வந்துருங்க. ரெண்டு டார்கெட் முடிஞ்சிச்சு சார். செமையான ப்ராஃபிட்ஸ். இங்க பாருங்க, 232 ரூபாயில இருந்து இப்ப போயிருக்கிறது 100 புள்ளிகள் மூவ் பண்ணிருக்கு. 100 பாயிண்ட், 100 பாயிண்ட்ஸ் மூவ் பண்ணிருக்கு. புட் சைடுக்கான பிரீமியம் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டீங்களா? 10K profit, super ultimate. வேற யார் sir? Super super. 27K profit, super super. நான் சொன்னேன் இல்லையா, புட் சைடுக்கான பிரீமியம் தமாக்கா நடக்கும் சொல்லியிருக்கேன். நடந்துச்சா இல்லையா? கமெண்ட் ப்ளீஸ். உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்க. ஃபீட்பேக் சொல்லுங்க. 362 ரூபாய் அவன் ஒன் டைம் ஆவது அவன் டச் பண்ணி வரணும். 7K profit, 35K profit. எப்படி இருக்கு சென்சஸ் உடைய ட்ரேட்? சென்சஸ்ல போன வாட்டியும் செமையான தமாக்கா இல்லையா? 35K profit, 8K profit, 5K profit, ultimate ultimate. வேற யார்? தைரியமா இருக்கணும், தைரியமா ஹோல்டு பண்ணுங்க. சப்பாட் பாடுக்க தியேகா, புரியுதுங்களா? கூரையை பிச்சிட்டு கொடுக்கும். லட்சுமி வந்துச்சுன்னா தடுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அந்த லட்சுமி வரக்கூடிய வழியை நான் காட்டுறேன். கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. 22K profit, good sir, good. 4K profit. வேற யார்? வேற யார்? வேற யார் sir? Good entry. 4K profit, 1500 rupees profit, 5K profit. Thank you God. Super sir, super. எல்லா புகழும் இறைவனுக்கு, எல்லா பிரபஞ்ச சக்திக்கு. கமெண்ட் பண்ணுங்க, எத்தனை பேர் ப்ராஃபிட் புக் பண்ணீங்க, எத்தனை பேர் ஹோல்டு பண்ணிருக்கீங்கன்னு, எத்தனை பேர் ஹோல்டிங்ல இருக்கீங்க, எத்தனை பேர் ப்ராஃபிட் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க. ப்ராஃபிட்டை மென்ஷன் பண்ணலாம், மக்களுக்கு தெரியட்டும், மக்களுக்கு தெரியட்டும் sir. Thank you so much, thank you so much.
Super super super. Like போடலாமே சார், லைக் போடலாமே. லைக் இல்லை நம்மளுடைய மெம்பர்ஷிப் ஆறு லைக்ஸ் இல்லைன்னா எப்படி சார்? லைக்கை போடுங்க சார். ஹோல்டு பண்ணுங்கன்ற, ஹோல்டு பண்ணீங்கன்னா பிரயோஜனம் இல்ல சார். பயந்து வெளியே வரீங்கன்னா பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். போதுமன்ற மனமே பொன்னானது. இப்ப பாருங்க, 300 ரூபா போயிட்டு இருக்கா, 306 ரூபாய். இது சிங்கிள் கேண்டல் 400 ரூபாய் டச் பண்ணுவான். 362 ரூபாய் ஃபர்ஸ்ட் டச்சிங் பண்ணுவான், செகண்ட் டச்சிங் 400 ரூபாய் டச் பண்ணுவான். சார் 4 டார்கெட் கொடுக்குறேன், ஒரு டார்கெட் ரெண்டு டார்கெட் இல்ல, 4 டார்கெட் கொடுக்குறேன். இதை விட லைவ் செஷன்ல யாரால செய்ய முடியும்? Hold it sir. 4K, 6K, 88K profit. Super ultimate dhamaka. தமாக்காவா இல்லையா? லைக்ஸ போடுங்க, அள்ளி விடுங்க, அள்ளி விடுங்க. இந்த பிரீமியம் தமாக்கா ஆகும். அதனுடைய விதி நம்ம எழுதியிருக்கோம், புரியுதுங்களா? எல்லாம் சொல்றாங்க மார்க்கெட்ல அடுத்த கேண்டல் என்ன செய்ய போகுதுன்னு யாருக்குமே தெரியாதுன்றாங்க. ஆனா என்னால சொல்ல முடியும் ப்ரோ, அடுத்த கேண்டல் என்ன செய்ய போகுது, என்ன செய்ய போறதுக்காக காத்துட்டு இருக்கு, அது எந்த லெவல் வரையும் போகும் அப்படின்றத நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிருக்கோம். நம்மளுடைய அனுபவம் அந்த அளவுக்கான விஷயங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. ஆப்ஷன்ல மட்டும், ஒன்லி ஆப்ஷன்ஸ். ஓகே, பயங்கரமா இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்க டெக்ஸ்ட் பண்ணுங்க, மக்களுக்கு தெரியட்டும், உங்களுக்கு தெரியட்டும். தேங்க்யூன்ற வேர்ட் மட்டும் சொல்லுங்க சார், மனசார சொல்லுங்க, அது போதும். புட்டுக்கான பிரீமியம் டெஃபினட்லா அடிக்கும் சார். 362 ரூபாய் டெஃபினட்லா டச் பண்ணலாம் மட்டும் எனக்கு கேளுங்களேன், சரிங்களா? காலுக்கான பிரீமியம் 100 ரூபா வரையும் மெல்ட் ஆகல என்னன்னு கேளுங்க. 100 ரூபா வரையும் மெல்ட் ஆகும். 82,100 உடைய புட் ஆப்ஷன் 100 ரூபா வரையும் அவன் கீழே விழணும். நான் செல்லிங் ஸ்ட்ராட்டஜி சொல்லியிருக்கு சார். 272 ரூபாயில செல்லிங் பண்ணியிருந்தா கால் ஆப்ஷனை 100 ரூபா வரையும் அவங்களுக்கு ப்ராஃபிட் எவ்வளவு ரூபாய்? 150 பாயிண்ட்ஸ், 175 பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு ப்ராஃபிட் செல்லிங்லயும். அதே மாதிரி பையிங்ல பார்க்கும்போது 232 ரூபாயில இருந்து ஹையஸ்டா போயிருக்கிறது 334 ரூபா வரையும் போயிருக்கு. நான் என்ன சொல்லியிருக்கேன்? 362 ரூபாய் ஒன் டைமா அவன் டச் பண்ணணும்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? போயிட்டு இருக்கா 322, 325. அகைன் கமான், ஸ்பைக் பயங்கரமா இருக்கும். சென்செக்ஸ்ல பொறுத்தவரை ஸ்பைக் பயங்கரமா இருக்கும். இப்ப கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. Take please. I am booked 11K. Super. வேற யார்? மனசார thank you word sir, வேற எதுவும் வேண்டாம். மனசார தேங்க்யூன்ற வேர்ட்ஸ் மட்டும் போதும் சார். போயிடுச்சா? 360 target done, target done, target done bro, target done, every one target done. முடிச்சா? அடிச்சிட்டானா? அடிச்சிட்டானா? Target done. இது 400 ரூபா பிரைஸ் வரையும் போகும். டெஃபினெட்லா நான் அடிச்சு சொல்லுவேன். இது 100 ரூபா வரையும் கண்டிப்பா இருக்கும். 30 பாயிண்ட்ஸ் இருக்கு மெல்ட் ஆகிறதுக்கு. கால் சைடுக்கான பிரீமியம், புட் சைடுக்கான பிரீமியம் இன்னும் 50 புள்ளிகள் மேலே ஏறணும். புட் சைடுக்கான பிரீமியம் இன்னும் 50 புள்ளிகள் மேலே ஏறணும். நான் சொன்ன மாதிரி கரெக்டா 3 டார்கெட் இட்டா. First 261, second target 295, third target 362. 3 target ஆயிடுச்சு. நாலாவது டார்கெட் சொல்லியிருக்கு 400 ருபீஸ். முடிச்சா? இப்ப சொல்லுங்க ப்ரோ, இப்ப கமெண்ட் பண்ணுங்களேன், இப்ப கமெண்ட் பண்ணுங்களேன்.
லைவ் செஷன் எப்படி இருக்கு? நம்மளோட live membership morning daily green sir, அவரோட பேரே மார்னிங் டெய்லி கிரீன். நம்ம வெச்ச குறி தப்பாது, நம்மளுடைய மெச்ச குறி என்னைக்குமே தப்பாது. புரியுதுங்களா? 240 போயிட்டு இருக்கா, 100 ரூபா வரையும் அவன் மெல்ட் ஆகி கீழே வருவான். கால் ஆப்ஷனோட பிரீமியம், புட் ஆப்ஷனோட பிரீமியம் 360 ரூபா போயிட்டு இருக்கா. அட்லீஸ்ட் இவன் 390 400 ரூபாய் அவன் டச் பண்ணியே தீரணும் ஒன் டைம் ஆகுது. புரியுதுங்களா? நான் என்ன லெவலுக்காக சொல்றேன்னு உங்களுக்கு புரியுதா? Thank you so much, thank you so much. Ultimate, ultimate, super super. 3K profit, ultimate. Thank you sir. 1000 rupees profit, super, very super sir. 3K profit, always green the grey, super. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க சார், நிறைய பேருக்கு பிரீமியம் மெம்பர்ஷிப்க்கு ஷேர் பண்ணுங்க, மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தெரியட்டும். அடி வாங்குறதெல்லாம் போடும். ஸ்டாக் மார்க்கெட்ல சம்பாதிக்க முடியாதுன்னு சொல்றவங்களுக்கு இதை காட்டுங்க ப்ரோ. என்னுடைய சேஷனை நீங்க காட்டுங்க, இதுல தான் சம்பாதிக்க முடியும், ஆப்ஷன்ல மட்டும் தான் சம்பாதிக்க முடியும் அப்படின்ற விஷயத்த நீங்க டெஃபினெட்ல அடிச்சு சொல்லுங்க. இந்த பிரீமியம் இந்த 262 ரூபாய் அடையன்னு சொன்ன 362 ரூபாய் அடைஞ்சிருக்கா? 336 அடைஞ்சிருக்கா? அங்க போயிட்டு தான் ரீடெஸ்ட் பண்ணிருக்கா? இது நான் சொல்றேன், காலுக்கான பிரீமியம் 100 ருபீஸ் வரையும் கண்டிப்பா மெல்ட் ஆகுவான். புட்டுக்கான பிரீமியம் டெஃபினெட்லா இது 400 ரூபாய் வரையும் போகணும். அவன் என்ன செய்யட்டும். புரியுதுங்களா? நான் என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா சார்? அவங்களும் பொழைக்கட்டும் சார், அவங்களும் பொழைக்கட்டும், அவங்களுடைய வாழ்க்கையை மெயின் பண்ண இல்லையா? நிறைய பேருக்கு அந்த கேம்லிங் அந்த விஷயங்கள் யூடியூப்ல நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கேன். ஸ்டாக் மார்க்கெட்னால் கேம்லிங், ஸ்டாக் மார்க்கெட்னா ஒரு மோசமான விஷயம், அதெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கு புளிச்சு போயிடுச்சு. அது வேண்டவே வேண்டாம் அப்படின்ற விஷயங்கள். அதனால மக்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்லனாலே, கெட்ட விஷயத்தை சொல்லனாலே நல்ல விஷயத்த அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நான் பண்ணிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? எப்படியாவது அவங்கள காப்பாற்றணும். நிறைய அடி வாங்கியிருக்காங்க, வாழ்க்கையில் இழந்திருக்காங்க, நாசமா போயிருக்காங்க. நல்ல கர்மா செய்யுங்க சார், உங்களுக்கு நல்ல விதமே வரும். கெட்ட கர்மா செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கெட்ட விஷயங்கள் தான் வரும். நீங்க நல்லதே நினைங்களேன். வாழ்க்கையில ஒருத்தருக்கு கெட்டது செய்யலாலும் சரி, ஒருத்தருக்கு நல்லது செய்யலாலும் சரி, ஒருத்தருக்கு கெட்டது நினைக்காதீங்க. அதுதான் சொல்லுவாங்க ஷார்ட்டா நம்மளுடைய விஷயங்கள், உதவி செய்யாவிட்டாலும் உபத்திரம் செய்யாதே அப்படின்னு சொல்லுவாங்க. இது மிகப்பெரிய ஒரு அல்டிமேட்டான ஒரு பேட். ஓகே, எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு ப்ரோ? டெக்ஸ்ட் பண்ணுங்க. இதோட முடிச்சுங்க. ட்ரையல் பண்ணி கொண்டு போறோங்க, ட்ரையல் பண்ணி கொண்டு போங்க. ப்ராஃபிட் புக் பண்றவங்க ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியே வந்துருங்க. ஹாப்பியா இருங்க. நாளைக்கு மீட் பண்ணலாம். Everyone, thank you so much, thank you so much, thank you so much. Bye bye, bye bye, bye everyone, bye bye, thank you.